உடன் இன்றைய நாள் 26/2/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 வரை, குளிகை 10:30 முதல் 12 மணி வரை, யமகண்டம் 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் 6:29, கரணம் 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று காலை 10:18 வரை திரையோதசி, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் இன்று மாலை 4:51 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். யோகம் இன்று மாலை 4:51 வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று மாலை 4:51 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். மேஷராசி நேயர்களே, குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். எதிலும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். வியாபாரத்தை பெரிதுபடுத்துவீர்கள். முக்கிய விஷயங்களை முன்னின்று செயல்படுத்துவீர்கள். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அஸ்வினி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பரணி நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். கிருத்திகை தன்னம்பிக்கை அதிகமாகும். ரிஷபராசி நேயர்களே, மேலதிகாரிகளின் நட்புகள் கிடைக்கும். எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். மேன்மையான நிலை ஏற்படும். நினைத்த காரியம் நிறைவேறும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கிருத்திகை நட்புகள் ஏற்படும். ரோஹிணி மேன்மையான நாள். மிருகசிரீஷம் ஆதரவுகள் கூடும். மிதுன ராசி நேயர்களே, உத்தியோகத்தில் பொறுமையுடன் செயல்படவும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். பணியில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். புதுவிதமான மாற்றங்கள் ஏற்படும். சொந்த பந்தங்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். எதிலும் நிதானம் தேவை. சிந்தனைகள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிருகசிரீஷம் பொறுமையுடன் செயல்படவும். திருவாதிரை அனுபவங்கள் கூடும். புனர்பூசம் மாற்றங்கள் ஏற்படும். கடகராசி நேயர்களை, உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அலைச்சல்களின் மூலம் புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். மேன்மையான நிலை ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். நட்பு வட்டாரம் விரிவடையும். மாற்றங்கள் ஏற்படும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். பணியில் மேன்மைகள் ஏற்படும். கௌரவங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். புனர்பூசம் அனுபவங்கள் கிடைக்கும். பூசம் நினைத்தது நிறைவேறும். ஆயில்யம் மேன்மைகள் ஏற்படும். சிம்மராசி நேயர்களே, தேகநலன் சீராகும்.
மேல் அதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். விவசாயம் தொடர்பான துறைகளில் யோசித்து செயல்படவும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். மனதிற்கு பிடித்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் ஆதரவுகள் கிடைக்கும். பூரம் யோசித்து செயல்படவும். உத்திரம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். கன்னி ராசி நேயர்களே, ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பணியில் கௌரவங்கள் கூடும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். பணியில் மாற்றமான நிலை ஏற்படும். உடனிருப்பவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் நிதானம் தேவை. நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். அனுகூலங்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம் நிம்மதியான நாள். ஹஸ்தம் மாற்றங்கள் ஏற்படும். சித்திரை உதவிகள் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். வயதானவர்களின் ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். பணியில் லாபமான நிலை உருவாகும். எதிலும் யோசித்து செயல்படவும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். ஒத்துழைப்பான நிலை அமைய பெறுவீர்கள். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். உத்தியோகத்தில் மேன்மையான நிலை ஏற்படும். வெற்றிகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சித்திரை அலைச்சல்கள் கூடும். சுவாதி யோசித்து செயல்படவும். விசாகம் கௌரவங்கள் மேலோங்கும். விருச்சிக ராசி நேயர்களே, பணியில் திறமைகள் அதிகமாகும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் உண்டாகும். நினைத்த காரியம் நிறைவேறும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். முக்கிய விஷயங்களை முன்னின்று செயல்படுத்துவீர்கள். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மேன்மையான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். விசாகம் திறமைகள் கூடும். அனுஷம் ஆதரவான நாள். கேட்டை ஆதாயங்கள் கூடும். தனுசு ராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். லாபமான நிலை ஏற்படும். எடுக்கும் முயற்சிகளில் முன்னேற்றங்களும் ஒத்துழைப்புகளும் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மூலம் குழப்பங்கள் தீரும். பூராடம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உத்ராடம் மகிழ்ச்சிகள் கூடும். மகர ராசி நேயர்களே, எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். யோசித்து செயல்பட்டால் லாபமான நிலை ஏற்படும். கௌரவங்கள் மேலோங்கும். வியாபாரத்தில் புதுவிதமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். லாபமான நிலை உண்டாகும். எதிர்ப்புகள் விலகி நிம்மதி கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்திராடம் யோசித்து செயல்படவும். திருவோணம் மனக்கசப்புகள் நீங்கும். அவிட்டம் குழப்பங்கள் தீரும்.
கும்பராசி நேயர்களே, ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நட்பு வட்டாரத்துடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். பணியில் உள்ளவர்களுக்கு கடமைகள் கூடும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். எதிர்பாராத அலைச்சல்களின் மூலம் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். உதவிகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் பேச்சுக்களை குறைக்கவும். சதயம் கடமைகள் கூடும். புரட்டாதி நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மீன ராசி நேயர்களை, குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். பணியில் மேன்மையான நிலை ஏற்படும். எதிர்ப்புகள் விலகி வெற்றிகள் கிடைக்கும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றமும் உண்டாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த தேக்க நிலை நீங்கும். பொருள் வரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். புகழும் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். பூரட்டாதி மகிழ்ச்சியான நாள். உத்திரட்டாதி மேன்மைகள் ஏற்படும். ரேவதி பொருள் வரவுகள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.